ஹாய் மக்களே, welcome back to my channel. இன்னைக்கு நோட்டீஸ் போர்டில் எட்டு நாளுக்கு அப்புறம் சங்கர் சார் வந்து அனௌன்ஸ்மெண்ட்லாம் கொடுத்துருக்காங்க. நிறைய முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்குது. வீடியோவை மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை ஒன்றாம் தேதியிலிருந்து ஜூலை மூணாம் தேதி வரைக்கும் எந்த ஒரு டாஸ்க்குமே நம்மளால் பண்ண முடியாது. நீங்கள் டாஸ்க் பேஜுக்குள்ளே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஷோ ஆகும். இந்த மூணு நாட்களுமே வந்து பிரேக் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மந்த்லி மெயின்டெனன்ஸ்க்காக தான் இந்த மூணு நாளுமே இந்த மந்த்லி மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் முன்னாடியே சார் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. I think இந்த மந்த்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த மெயின்டெனன்ஸ் பீரியட்லேயே டாஸ்க் ரிலேட்டடாக இன்னும் ஒரு டூ த்ரீ அப்டேஷன் கொண்டு வரதாகவும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த மூணு நாட்களில் எந்த ஒரு பேமெண்ட்டுமே ரிலீஸ் ஆகாது, யாருக்குமே வந்து கிரெடிட் ஆகாது. எல்லாமே ஜூலை நாலாம் தேதி தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி நீங்கள் டாஸ்க்குமே ஜூலை நாலாம் தேதியிலிருந்து பண்ண ஆரம்பிக்கலாம். அடுத்ததாக பைமோட் ரிலேட்டடாக பார்த்துடலாம். இந்த பைமோட் அப்ளிகேஷனை ஒரு டென் டேஸ்க்கு முன்னாடி சார் சொல்லியிருந்தாங்க. ஒரு தேர்ட்டி தௌசண்ட் மெம்பர்ஸ் இன்ஸ்டால் பண்ணீங்க அப்படின்னா பைமோட்டில் இருந்து நமக்கு இன்னொரு ஏர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கறதா சொல்லியிருந்தாங்க. பட் அது வந்து இப்போ நம்ம கையை விட்டு போயிடுச்சு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வரைக்குமே மொத்தமாக பைமோட் அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணவங்க டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் மெம்பர்ஸ் மட்டும்தான். இன்னும் தேர்ட்டி தௌசண்ட் கூட வரலை. அதனால் அந்த ஆஃபர் வந்து நமக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக டவுன்லோட் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணாதவங்க ஐடி வந்து சஸ்பெண்ட் ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாலாயிரம் பேர்கிட்ட பைமோட் அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணிட்டு ப்ராப்பராக வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணாமலும் இருக்காங்க அப்படின்னு சார் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் யாராவது இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் பண்ணிருங்க ப்ராப்பராக. பைமோட் அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணாதவங்க ஐடி சஸ்பெண்ட் ஆகுறது அப்படிங்கிறது இந்த மூணு நாட்கள், அதாவது இந்த மெயின்டெனன்ஸ் பீரியட்ல கூட நடக்கலாம். அப்படி இல்லாட்டி அடுத்தது வந்து ப்ரொஃபைல் வந்து அப்டேட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் கொண்டு வர போகிறாங்க. ஸோ அந்த டைமில் பைமோட் ரிலேட்டடாக அதில் வந்து நம்ம சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த டைமில் யாரெல்லாம் பண்ணலையோ அவங்களோட ஐடியெல்லாம் சஸ்பெண்ட் ஆகும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் இன்னும் இன்ஸ்டால் பண்ணாமல் இருக்கீங்க, கரெக்டாக ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணாமல் இருக்கீங்கன்னா உடனே பண்ணிடுங்க. அப்படி இல்லாட்டினா உங்கள் ஐடிக்கு ஆப்பு தான். அடுத்ததாக டெலிகிராம் குரூப்பில் ஏர்ன் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி யாரு கீழெல்லாம் டவுன்லைனர் இருக்காங்களோ அவங்களோட அப்ளைனர் கண்டிப்பாக குரூப் கிரியேட் பண்ணியிருக்கணும். அதில் வந்து நம்மளோட டவுன்லைனரை ஜாயின் பண்ண வச்சிருக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த குரூப்பில் தான் வந்து ஒர்க் இருக்க போது அந்த ஒர்க்கு மூலியமாக நம்மளால் வந்து டென் ருபிலேருந்து டூ ஹண்ட்ரட் வரைக்கும் நம்மளால் ஏர்ன் பண்ணிக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஒர்க்கை எல்லாருனாலையும் பண்ணவும் முடியாதுன்னு சொல்லிட்டு அதே மாதிரி யார் வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றின டீட்டெயில் வந்து நம்ம நெக்ஸ்ட் வீக்கில் எதிர்பார்க்கலாம். ஸோ சார் வந்து இந்த அளவுக்கு தான் சொல்லியிருந்தாங்க. அடுத்ததாக எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த அப்டேஷன் தான். இப்போ டிசம்பர் ஜனவரியில் கூப்பன் பர்ச்சேஸ் பண்ணவங்க எல்லாருமே இப்போ ரீசெண்டாக பைமோட் அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு நம்ம வந்து எஸ்பிஓ போர்ட்டலில் வந்து சப்மிட் பண்ணியிருப்பீங்க. ஸோ அவங்க எல்லாத்துக்குமே ஜூலை ஏழாம் தேதியிலேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் மெம்பர்ஸ்க்காக வந்துட்டு பேமெண்ட் கிரெடிட் ஆக ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் தான் எஸ்பிஓவில் இன்றைக்கான அப்டேஷனாக இருக்குது. ஸோ நீங்கள் எஸ்பிஓ மெம்பராக இருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா இன்னும் நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நோட்டீஸ் போர்டு அனௌன்ஸ்மெண்ட்டாக கேளுங்க. நோட்டீஸ் போர்டை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.